உடுமலையில் tiruppur மேற்கு மாவட்ட பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. tiruppur மாவட்டம் உடுமலையில் tiruppur மேற்கு மாவட்ட பாமக நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் மாவட்ட தலைவர் சிங்காரவேல் தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் சிறப்பு விருந்தினராக மேற்கு மண்டல பொறுப்பாளர் சேலம் கார்த்திக் கலந்து கொண்டு வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல் குறித்தும் பாமகவின் கொள்கைகளை வீடு வீடாக தெரிவிக்க வேண்டும், கிராமங்கள் தோறும் பாமக கிளைகள் அமைக்க வேண்டும், மாதந்தோறும் கட்சி நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் அந்தந்த ஒன்றியங்களில் நடைபெற வேண்டும் உட்பட பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினார். மேலும் வருகின்ற இருபத்தி மூன்றாம் தேதி கோவையில் நடைபெறும் சாதிவாரி கணக்கெடுப்பு குறித்து நடைபெறும் கருத்தரங்கில் திரளான பாமகவினர் கலந்து கொள்ள வேண்டும் என அவர் தெரிவித்தார். இந்த கூட்டத்தில் tiruppur மேற்கு மாவட்ட செயலாளர் பழனிசாமி, வன்னியர் சங்க மாவட்ட செயலாளர் மின்னல் செந்தில்குமார், அமைப்பு செயலாளர் மனோகரன், நகர தலைவர் கோவிந்தசாமி, உழவர் பேரியக்க மாவட்ட செயலாளர் பழனிசாமி மற்றும் உடுமலை, மடத்துக்குளம், குடிமங்கலம் ஒன்றிய பாமக நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர்.